அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஏ இந்த இளவெடுத்து போவானோட பெரிய இளவா இருக்குடே. காங்கிரஸ் கட்சியின் அயலக அணி தலைவர் சாம் பிட்ரோடாவோட உளர்வாயை பற்றி தான் சொல்கிறேன். முன்னால் ராமர் கோயிலை பற்றி கருத்து சொல்லி காங்கிரஸ் மூக்க உடைச்சார். இப்போ காதை குடையிறார். இந்த கருத்து கந்தசாமி என்ன மாதிரி இப்படி பிரெஞ்சு தாடி வச்சாலே ஏதாவது கிருத்துருவம் பண்ணுவான் போல இருக்கு. இவர் வாய் பேச ஆரம்பித்தாலே கொஞ்சம் நஞ்சமாக கிடைக்க இருந்த ஓட்டம் காணாமல் போயிடும் இந்த காங்கிரஸ் கட்சிக்கு. ஜெயிக்க இருந்த எம்பி சீட்டும் கடைசியில் நக்கிட்டு போயிடும். அமெரிக்காவில் இருந்து வந்தியா டாலரை மாத்தினியா செலவு பண்ணிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். சீப்பு செந்தில் மாதிரி உளரப்படாது அப்படின்னு எத்தனையோ முறை அவர்கிட்ட சொல்லியாச்சு. மண்டையில் யாருன்னா தானே. இப்போ தான் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகள் வட இந்தியாவில் கடந்து நாறிக்கிட்டு இருக்கு. அதை சமாளிக்கவே இங்கே சிவாஜி கிருட்டிணமூர்த்திகள் காங்கிரஸ் கட்சியில் கூட இல்லை. திமுக கிட்ட கடன் வாங்கி தான் பேச வைக்கணும். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்ததும் ஒவ்வொரு குடிமகனிடமும் எவ்வளவு தங்கம் இருக்கு, எவ்வளவு சொத்து இருக்குன்னு கணக்கு எடுக்கப்படும். எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்கேன்னு கணக்கு பார்க்கப்படும். அவங்க கிட்ட இருக்கிற சொத்துல ஐம்பது பர்சன்டை பிடுங்கி அரசாங்கத்தின் குடும்ப கட்டுப்பாட்டு அறிவுரையை கேட்காம அதிக குழந்தைகள் பெற்று அவதிப்படுகிற குடும்பங்களுக்கு நாங்கள் கொடுத்துடுவோம். இந்த திட்டத்தால கருணாநிதி குடும்பமும் பலனடைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நமக்கு என்ன தெரியும்? காங்கிரஸ்காரங்கிட்ட கேட்டால் தான் தெரியும். இல்லை அதிக குழந்தைகள் பெறுகிற இஸ்லாமிய மக்களுக்கு அதை கொடுத்துட போகிறோம் என்பதுதான் இந்த இந்த தேர்தல் சுருக்கம் என்று தேர்தல் அறிக்கை சொல்லுகிறது. ஏண்டா நீங்க நாட்டை சுரண்டினது போதாதுன்னு இப்போ வீட்டுக்கு வீடு சுரண்ட ஆரம்பிச்சிருக்கீங்களா? மொத்தத்தில் சுரண்டல் லாட்டரியை மறுபடியும் கொண்டு வர போறீங்க. முதல்ல அரசியல்வாதிகள் சட்டவிரோதமாக சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்களை பறிமுதல் செய்வோம் அப்படின்னு சொல்லி இருந்தா மக்களும் ஆதரித்து வாக்களித்திருப்பார்கள் உங்களுக்கு. மத்தியில் அரசாங்கம் அமைக்க ஒரு வாய்ப்பாவது உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நீங்க மக்கள்கிட்டயே சுரண்ட போறோன்னு இப்படியாடா பப்ளிக்கா பறையடிப்பீங்க? உங்க இண்டி கூட்டணியில இருக்கிற பி வி அன்வர் என்ன சொல்லியிருக்காரு? ராகுல் காந்தி பெயரில் உள்ள காந்தி என்கிற பெயரை உச்சரிக்க கூட அவருக்கு யோக்கியதை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெறும் ராகுல் என்று தான் அழைக்க வேண்டும், அழைக்க போறோம் என்று அவர் கோபத்தில் பேசினதுக்கு காரணம், இந்த முறை இருபத்தஞ்சு கோடிக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை யாரும் வாங்க வரலையாம், அல்லது ராகுல் வாங்க முயற்சிக்கவில்லையோ என்னவோ, அல்லது இதை விற்க அவர்களும் முயற்சி எடுக்கவில்லையோ என்னவோ. சாம் பிட்ரோடா என்னடானா ராகுல் காந்தியை புரிந்து கொள்வது கடினம் என்று சொல்லியிருக்கார். இந்த கருத்து கந்தசாமி, நீ அமெரிக்கா திரும்ப போகும்போது ராகுலை கூட அழைச்சிக்கிட்டு போனா கூடவே வச்சிருந்து நல்லா புரிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு கோடி புண்ணியமா போகும். நாங்களாவது இங்க நிம்மதியா இருப்போம்ல. ஒரு ஜோக்குக்கு நாங்க எத்தனை முறை தான் சிரிப்பது? ராகுலுக்கு என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிப்பா போடணும். பிட்ரோடா அதுக்கு ஏற்பாடு பண்ணுவாரா? மத்திய அரசு பினராயி விஜயனை இன்னும் ஏன் அரெஸ்ட் பண்ணாம வச்சிருக்கு? அவரை ஜெயில தள்ளாம ஏன் வச்சிருக்கு? அவருக்கு பிளட் சுகரை ஏத்தாம ஏன் வச்சிருக்கு என்று ராகுல் நியாயமா கேட்கிறார. ஒரே கூட்டணியில் இருந்து கொண்டே அவருடைய டிஎன்ஏ பரிசோதித்து பார்க்க வேண்டும். நேரு குடும்பத்தில் உள்ளவன்லாம் இந்த மாதிரி ஊழல்வாதிகளை எதிர்த்து பேசவே மாட்டானே, அதனால தானே கேட்கிறேன், இவர் வித்தியாசமா செயல்படுறாரு அப்படின்னு சொல்றார் இந்த அன்வர். பழைய காலங்களில் காமராஜர் மாதிரி யோக்கியவான்களை கேவலப்படுத்த திமுக தொண்டர்களுக்கு மது வாங்கி கொடுத்து காமராஜர் தங்கி இருக்கும் வீட்டுக்கு முன்னாலேயோ ரூமுக்கு முன்னாலேயோ போய் கெட்ட வார்த்தைகளால கேவலமா திட்ட வைப்பார்கள். அது திமுகவின் ஒரு நடைமுறை. போலீஸ் தட்டி கேட்டால் மது போதையில பேசிட்டேன் உளறிட்டேன் என்பார்கள். இது அது மாதிரி இல்லை இருக்கு. அது மாதிரி தான் பி வி அன்வர் பேச்சும் பினராயி விஜயன் பேச்சும் உள்ளது. அவர்கள் தான் இப்படி கிடக்கிறான்னா சாம் பிட்ராடோ போன்ற பித்தர்கள் அமெரிக்கா மாதிரி ஐம்பது பர்சன்ட் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸு இந்தியாவில் கொண்டு வரணும், அரசாங்கத்துக்கு அது கிடைக்கிற மாதிரி வழிவகை செய்யணும்னு பீத்துறாரு. ராகுல் காந்தியை பப்பு என்று அழைத்தால் இவருக்கு கோபம் பொத்து கொண்டு வருகிறது. தன்னை அப்படி கூப்பிடாமல் அவரை போய் கூப்பிடுறாங்களே அப்படிங்கிற ஒரு கோபமா இருக்கலாம், யாருக்கு தெரியும். அம்பேத்கரை விட ஜவஹர்லால் நேரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு நிறைய செய்துள்ளார் என்று தனது எக்ஸ் எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டு விட்டு அதை சில மணி நேரங்களிலேயே டெலீட் செய்த அசகாய சூரப்புலி இவர். அம்பேத்கர் எல்லாம் ஒண்ணுமே இல்லையாம். இவருடைய கருத்துப்படி அம்பேத்கர்லாம் ஒண்ணுமே இல்லை, அவர்கிட்ட ஒரு சுக்கும் கிடையாது. அயலக அணியில் இருந்தாலே சட்டவிரோதமா ஏதாவது செயல்படணும்னு ஏதாவது விதி இருக்கிறதா? அல்லது காங்கிரசின் கொள்கையா அது? எப்பவுமே தேர்தல் வந்தால் காங்கிரசுக்கு மறை கலந்து விடும். ராமர் கோயிலுக்கு போக மாட்டேன் என்பான், ராமனை பழிப்பான், விபூதியை அழிப்பான், சட்டையை கிழிப்பான், இஸ்லாமிய காவலனாக லத்தியை கையில் பிடிப்பான். வாக்குப்பதிவு முடிந்ததும் ராமர் கோயில் இருக்கும் திசையை பார்த்து ஒரு இஸ்லாமியனைப் போல தொழுவான், அங்க பிரதர்சனம் செய்வான், பக்தி சுற்றுலா போவான். அது ஒரு திராவிட model. A life that Ambedkar is the father of the Indian Constitution can travel halfway around the world while the truth is still putting on its Nehru shoe.
என்று அம்பேத்கரை பற்றி இழிவுபடுத்தி ஒரு ட்வீட்டை போட்டுவிட்டு பிறகு அதை உடனே நீக்கிய புண்ணியவான் தான் இந்த சாம் பிட்ராடோ. சுதீந்திர குல்கர்னி என்ற காங்கிரஸ்காரன் வெளியிட்ட ட்வீட்டை தான் அவர் அப்படி எடுத்து போட்டிருக்காரு. Ambedkar is the father of the nation is the biggest falsification of our country's history என்று ட்வீட் வெளியிட்டு நேரு வீட்டு நாயை அப்படியே தடவி கொடுத்துருக்காரு அவர். அதை மட்டுமா சொன்னார், அமெரிக்காவில் ஒரு அருமையான சட்டம் ஒன்று இருக்குது, அதிகப்படியான சொத்து இருக்கிற இருக்கிறவனோட சொத்தை பிடுங்கி இல்லாதவனுக்கு ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்கிற ஒரு நடைமுறை. அதுவும் அதிக குழந்தை உள்ளவனுக்கு கொடுத்துட்டா கட்சிக்கும் ஓட்டு கிடைக்கும், இஸ்லாமியனையும் ஆதரிச்ச மாதிரியும் இருக்கும். அவன் மனசும் குளிர்ந்துட்டு போட்டுமே எப்படி. மன்மோகன் சிங் கூட முன்பு ஒரு முறை சிந்திக்காம சொன்னதை கூட நாம சிந்திக்காம சிரிக்காம கேட்டோம், மறந்துடுச்சா? அதாங்க இந்தியாவில் உள்ள சொத்துக்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு தான் முதலிடம், முதல் முன்னுரிமை உள்ளது. இந்துக்கள் எல்லாம் ரெண்டாம் பட்சம்தான், அவர்களெல்லாம் ரெண்டாம் தர குடிமக்கள் தானே அப்படின்னு சொன்னார். காங்கிரஸ் ஒரு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் என்பதை எல்லோருக்கும் தெரிய வைக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. சாம் பிட்ராடோ அமெரிக்காவில் இருக்கிற இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை இந்தியாவிலும் கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு எதை வச்சு சொன்னாரோ தெரியல. அவருக்கு ஆதரவு இப்போ பெருகிக்கிட்டு வருது. உதாரணமாக கலைஞர் குடும்பத்துக்கு பத்து லட்சம் கோடி அளவுக்கு சொத்து இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். ஒருவேளை அதை விட ஜாஸ்தியாக கூட இருக்கலாம். அவர் மண்டையை போட்டதும் அவரது வாரிசுகளுக்கு அனைத்து சொத்துக்களும் போகாது. நாற்பத்தஞ்சு பர்சன்ட் சொத்துகள் மட்டும்தான் அவர் குடும்பத்துக்கு போகும். அவ்வளவுதான், அவ்வளவுதான் உரிமை உள்ளது. மீதி உள்ள ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் சொத்துக்களை அரசாங்கம் எடுத்துக்கொண்டு அதை இல்லாதவங்களுக்கு பிரித்து கொடுத்துடும். இதுதான் பிட்ராடோ சொன்ன பித்தலாட்ட ஒரு டாக்ஸ் முறை. அடடே, ரொம்ப நல்ல திட்டமா இருக்குல்ல. உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ற கட்சி தானே காங்கிரஸ் கட்சி என்று திமுக கட்சி சொல்லாது என்று நாம் நிச்சயமாக சொல்ல முடியாது. இதைத்தாங்க காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. அது அதுக்கப்புறம் அதை போட்டு நோண்டிக்கிட்டு இருக்கலாமா? அதை மோடி தேர்தல் மேடையில் எடுத்து சொன்னதும் இண்டி கூட்டணி கூடாரமே அரண்டு போய்விட்டது. பள்ளிவாசல்ல ஓத போயிருக்காங்களாம் எல்லாரும். அதனால தான் மோடி தேர்தல் முடிஞ்சதும் இண்டிக்கு அபார்ஷன் ஆயிடும்னு சொன்னாரோ என்னமோ. இந்துக்களின் தாலி தங்கத்தை பறிக்க போகிறது காங்கிரஸ். தாலிக்கு பதில் மஞ்சள் கயிறில் ஒரு மஞ்சள் துண்டை கெட்டிவிடப் போகிறது காங்கிரஸ் என்று சொன்னா பீதி கிளம்பாதா என்ன? உன் தாலி இஸ்லாமியனுக்குத்தான் சொந்தம், அவன் கழுத்தில் அது ஏறும் என்று சொன்னா வவுறு கலங்காதா ஐயா இந்துக்களுக்கு? இதுதான் சிறுபான்மையினரின் ஓட்டை வாங்கும் தந்திரம். ஏமாறுகிறவன் கிட்டத்தான் தன் ஆசையை தூண்டணும் என்பது இந்தியின் தந்திரம். ஆட்சிக்கு வந்தா காங்கிரஸ் அதிக வரி போடுமாம்.
வீட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபா கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம்ல தேர்தல் அறிக்கையில். துட்டுக்கு நாங்கள் எங்கே போவோம்? நோட்டு அடிக்கிற மிஷினையும் நாங்கள் பாகிஸ்தானுக்கு எடுத்து கொடுத்தாச்சு, அவங்களுக்கு வித்தாச்சு. ஜீப்ரா மாதிரி வரி வரியாக இனி இந்தியன் மேலே வரியை போடணும். வரி குதிரை மாதிரி தான் இனி இந்தியன் திரியணுமா. என்ஆர்சி சிஏஏ கொண்டு வந்தால் இந்திய இஸ்லாமியன்கள் எல்லாரையும் பாகிஸ்தானுக்கு அனுப்பிடுவாங்கன்னு அவன் பீதியை கிளப்பணும். பால்கோட்டில் தீவிரவாதிகளை பஸ்மமாக்கினோன்னு சொன்னால் வீடியோ ஆதாரம் இருக்கா, எங்கே காட்டு பார்க்கலாம் அப்படின்னு கேட்கணும். செங்கோலை பாராளுமன்றத்தில் வைத்தால் நேருவின் வாக்கிங் ஸ்டிக்கை திருடிட்டாங்க காணோன்னு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கணும். அக்னிபாத்து திட்டம் கொண்டு வந்தால் அதை கூலிப்படைன்னு கொச்சைப்படுத்தணும், கேவலப்படுத்தணும். ஏர்போர்ட்டு விரிவாக்கம் செய்தால் விவசாயிகளை தூண்டிவிட்டு அவங்க வயிற்றுல அடிப்பதாக கூப்பாடு போடணும். ஃப்ளைஓவர் கட்டுனா கடைக்காரங்களுக்கு வியாபாரம் பாதிச்சிடுச்சு, அவங்கெல்லாம் வறுமை கோட்டுக்கு கீழே போயிட்டாங்க அப்படின்னு அவங்கள புலம்ப வைக்கணும். கம்யூனிஸ்டுகளை கூட்டிகிட்டு வந்து சிவப்பு கொடி கட்டி கும்மி அடிக்கணும். விஸ்டா பாராளுமன்ற கட்டடம் கட்டுனா மோடி வீடு கட்டிட்டாருன்னு கதறணும். மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்தால் மோடியின் கையாலாகத்தனம் என்று ஒப்பாரி வைக்கணும். குடிநீரில் மலம் கலந்தால் மௌனமாக இருக்கணும். பட்டியலின மக்கள் பஞ்சாயத்து தலைவி ஆயிட்டார் தமிழர் பண்பாடு என்று சொல்லி தரையில் உட்கார வைக்க வேண்டும். சமூக நீதி செத்து விடக்கூடாது. பார்த்தீங்களா? மலைவாழ் பெண் ஜனாதிபதி ஆகாமல் இருக்க அவர்களை எதிர்த்து ஓட்டு போடணும். அப்புறம் அவங்க கிட்ட போய் நீட் தேர்வு விலக்குன்னு தலையை சொரிஞ்சிட்டு மனு கொடுக்கணும். இஸ்லாமியன் இரண்டாம் முறை ஜனாதிபதி தேர்தலுக்கு நின்றால் அவனை ஈவு இரக்கம் இல்லாமல் தோற்கடிக்க வேண்டும். கலாம் என்றால் கலகம் என்று எதுகை மோனைப்பட எதுகை மோனையில பேசணும். கஞ்சா பொடி கடத்துபவனை என்சிபி பிடித்தால் எனக்கும் நான் சம்பாதித்த துட்டுக்கும் துளியும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லணும். ஆளுறவன் கொள்ளையடிச்சா புறங்கையை நக்கிவிட்டு கமந்தடிச்சு படுத்துக்கிடணும். இப்படியெல்லாம் நீ இருந்தால் நீயும் ஒரு காங்கிரஸ்காரன் அல்லது நீ ஒரு திமுக காரன், இந்தி கூட்டணி மெம்பர் என்று சொல்லிக்கலாம் தைரியமா. இதெல்லாம் எழுதப்படாத விதியப்பா.